வணக்கம் காவேரியன்ஸ். Quick commerce இல்லைன்னா விரைவு வர்த்தகம், விரைவு வணிகம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை பற்றி நான் பேச போகிறேன். உங்களில் பலருக்கு இதை பற்றி தெரியும். That is quick commerce அப்படின்னோடனே நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் பயன்படுத்திட்டு இருப்பீங்க வேற. ஆனால் சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்காக போடப்பட்ட வீடியோன்னு எடுத்துக்கோங்க. இந்த குயிக் காமர்ஸில் நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்பெனி வந்து ஈவன் லிஸ்டட் கம்பெனியாக கூட இருக்குது. அதனால் இந்த கம்பெனிலேருந்து நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் பப்ளிக்காக அவைலபிள். இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்க, இது வந்து எப்படியெல்லாம் வந்து மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் நான் பேச போகிறேன் இன்னைக்கு. இந்த குயிக் காமர்ஸில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பாப்புலராக இருக்கிறது ஒரு மூணு கம்பெனின்னு சொல்லலாம். Zomato, Swiggy, Zepto. இந்த zepto பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட ப்ரொமோட்டருக்கு வந்து வயசு உங்களுக்கு இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது. இருபது வயசுலேயே அவர் ஆரம்பிச்சிட்டார் இந்த பிஸ்னஸை வித் பெரிய ஃபண்டிங், வித் மல்டிநேஷ்னல் கான்ட்ரிபியூட்டர்ஸ்லேருந்து பணம் வாங்கி ஆரம்பிச்சிட்டார். இவர் தான் அந்த யங்கஸ்ட் ஆஃப் the lot அப்படின்னு சொல்லலாம். கம்பெனி வைஸ்லையும் பார்த்தீங்கன்னாலும் சரி, அந்த ப்ரொமோட்டர் கேட்டகரி பார்த்தீங்கன்னா கூட சொல்லலாம். இது ஒரு யூனிகார்ன். யூனிகார்ன் அப்படின்னா one billion dollars in market வேல்யூவேஷனில் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அதை யூனிகார்ன் சொல்லுவாங்க. So coming to the main players யாருன்னு பார்த்தீங்கன்னா Zomato and Swiggy. Zomato வந்து டூ தௌசண்ட் டென்லேயே ஆரம்பிச்சிட்டாங்க. அண்டு ஒரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் போல தான் அதுக்கு வந்து ரொம்ப பாப்புலர் ஆச்சு. பட் மெயினாக இந்த பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களாம் அந்த மெட்ரோ சிட்டிஸ் அண்ட் லார்ஜ் சிட்டிஸில் தான் இருப்பாங்க. ஸ்மாலர் டவுன்ஸ் அண்ட் சிட்டிஸுக்கெல்லாம் இன்னும் அவங்க போகலைன்னு தான் சொல்லணும். இப்போ இவங்க எதுக்காக ஆரம்பிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பர்பஸ்லேருந்து இன்னைக்கு அப்படியே வெளியே வந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். நம்ம எதுக்காக வா ஆரம்பிச்சப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபுட்டு டெலிவரி இம்மீடியட்டாக ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ள ஃபுட்டு டெலிவர் பண்ணும் அப்படின்னு சொல்லி அந்த குறிக்கோளால் தான் ஆரம்பிச்சாங்க. அப்புறம் போக போக படிப்படியாக பார்த்தீங்கன்னா அது வந்து வேற பிஸ்னஸ்லாம் இதோட சேர்த்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எவ்ரி டைம் வந்து இவங்க வந்து ஒரு புது பிஸ்னஸை ஆட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஜொமேட்டோ எடுத்து பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்னேன், டூ தௌசண்ட் டென்னில் ஆரம்பித்தாங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து ரொம்ப பாப்புலர் ஆனாங்க. இந்த பாப்புலாரிட்டி இருந்துகிட்டே இருக்கப்ப என்ன பண்ணாங்க, அவங்க கம்பெனியை வந்து ஒரு இனிஷியல் பப்ளிக் ஆஃபர் அப்படின்னு கொடுத்து மக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்கி அதில் வந்து பிஎஸ்சி என்எஸ்சிங்கிற பிளாட்ஃபார்ம்லேயும் அவங்க லிஸ்ட் பண்ணாங்க. இந்த கம்பெனி அப்புறமேல என்ன பண்ணாங்க, ஃபுட் டெலிவரியில் மட்டும் இல்லாமல் பிளிங்கெட்னு ஒரு கம்பெனியை வாங்கினாங்க. அதுலேருந்து தான் இந்த கம்பெனிக்கு இந்த quick commerce கம்பெனி அப்படின்னு மாறுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த பிளிங்கெட் மூலமாக என்ன ஆக்சுவலாக பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கேட்குற அத்தனையும், there is நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா இந்த கம்பெனியோட அத்தனையும் வித்தின் டென் மினிட்ஸில் உங்கள் வீட்டில் டெலிவர் பண்ணிடுவாங்க. ஸோ இவங்களை பார்த்து அடுத்த கம்பெனி கூட swiggy கூட ஒரு இனிஷியல் பப்ளிக் ஆஃபர் மூலமாக அவங்க கம்பெனியை லிஸ்ட் பண்ணி நியர்லி டென் தௌசண்ட் க்ரோர் வரைக்கும் ரைஸ் பண்ணி இப்போ அவங்களும் வந்து இந்த குயிக் காமர்ஸில் என்டர் பண்ணிட்டாங்க. அதை வந்து இன்ஸ்டா மார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து swiggy தான் கொஞ்சம் லீடராக இருந்தாங்க இந்த குயிக் காமர்ஸில். இப்போ பார்த்தா கொஞ்சம் பின்தங்கி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லணும். இந்த ரெண்டு கம்பெனியோட பா மாடலை பார்த்து ஜெப்டோங்கிற ஒரு நியூ கம்பெனி வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ஆரம்பிச்சாங்க. பை ரெண்டு யங் பீப்புள். அந்த ரெண்டு யங் பீப்புளோட நேம் ஒன்று ஆதித் பலிச்சா, இன்னொருத்துக்கு வந்து கைவால்யா ஓரா. I think கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். So at the age of twenty three twenty ஃபோரில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் தான் இந்தியாவில் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். இதுவும் வந்து ஒரு ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் கம்பெனி தான் ஆக்சுவலாக. இந்த quick commerce வந்து என்னைக்கு வந்து பரவலாக பேசப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜொமேட்டோ வந்து லாஸ் மேக்கிங் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஈவன் வந்து இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் வரும்போது கூட அவங்க லாஸில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமும் லாஸை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் வந்து அப்புறமேல அந்த பிளிங்கெட்ங்கிற கம்பெனி அவங்க அக்வயர் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து அவங்க லாஸ்லேருந்து மீண்டு வர ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ வந்து அவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் பார்த்தீங்கன்னா nearly about one lakh ninety seven thousand crores. இதனால இந்த கம்பெனி வந்து the top fifty companies of இந்தியாக்குள்ள போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சூன் வந்து நிஃப்டி ஃபிஃப்டிக்குள்ள இந்த கம்பெனியும் இன்க்ளூட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வளர்ச்சி அடைகிறதுக்கு காரணம் என்ன? இதை பார்த்து பின்னாடி ஸ்விக்கியும் வந்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவங்க வந்து இன்னும் லாஸ்லேருந்து மீண்டு வரல, இன்னும் வந்து ஒவ்வொரு குவார்டர்லையும் லாஸ் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஜொமேட்டோவோ இல்லாட்டா ஸ்விக்கியோ எப்படி வந்து இந்த லெவலுக்கு வளர முடிஞ்சிருக்கு, எப்படி வந்து மக்களோட மனசுல வந்து இவங்க இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட சர்வீஸ்னால தான். நீங்கள் ஃபுட்டை ப்ளேஸ் பண்ணாலும் சரி, இல்லாட்டா வேற ஏதாவது ஒரு item, say for example cellphone கூட எடுத்துக்கோங்களேன், அது கூட பாசிபிளுங்க. வித்தின் டென் மினிட்ஸில் டெலிவர் பண்ணுறாங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு செல்ஃபோன் சொன்னேன். இல்லாட்டா ஒரு அரிசியோ பருப்போ இல்லாட்டா ஒரு மளிகை சாமான் வேணுமோ உடனே வந்து அது வித்தின் டென் மினிட்ஸில் உங்கள் வீட்டுக்கு வந்து சேருது.
ஸோ இதனால தான் இவங்க ரொம்ப பாப்புலர் ஆயிட்டாங்க. அண்டு இது வந்து கணிசமாக வந்து சேவிங்ஸ் கூட கொடுக்குது இந்த பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு. அதனாலையும் எல்லாரும் வந்து விரும்பி வந்து இதை நாடி இதோட சர்வீஸை வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு ஒரு சிட்டியில் இருக்கீங்க, ஒரு அண்ணா அது சென்னை மாதிரி ஒரு சிட்டியில் இருக்கீங்கன்னா ஒரு கடையில் போய் ஒரு சாமான் வாங்கிட்டு வரணும் அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆகும் பாருங்கள். உங்கள் வெஹிக்கிளில் போகணும், அங்கே பார்க்கிங் கிடைக்கணும், அந்த பார்க்கிங் முடித்து அப்புறமேல அதை வாங்கிட்டு திருப்பி வரணும். அப்புறம் மொத்த டைமும் வேஸ்ட் ஆகுது, உங்கள் ஃபியூவல் காஸ்ட் வருது. அப்புறமேல வந்து இவங்க டெலிவர் பண்ணுறதோட இன்னும் ஜாஸ்தி டைமும் நம்ம எடுத்துப்போம். அதனாலையும் இது வந்து ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. ஆனால் ஏன் வந்து இந்த மாதிரி சர்வீஸு பாப்புலர் ஆகிட்டு இருக்கு, ஏன் இதை மக்கள் இதை விரும்பி நாடிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா பல காரணங்கள் சொல்லலாம். ஒன்று வந்து டைம் சேவிங். வாங்குறவங்களுக்கு நல்லா டைம் சேவ் ஆகுது. எஸ்பெஷலி ஒரு பிஸி சிட்டியில் இருக்கிறப்ப நமக்கு வந்து இதோட அருமை வந்து ரொம்ப நல்லா தெரியும் நமக்கு. செகண்ட் வந்து அங்கே மெம்பராக இருந்தீங்க, நிறைய டிஸ்கவுண்ட் வேறு கொடுப்பாங்க. இல்லாட்டா ஒரு ஒரு மந்த்லி பேமெண்ட்டு மூலமாக நீங்கள் வந்து இந்த சர்வீஸை யூட்டிலைஸ் பண்ண முடியும். அதனாலையும் உங்களுக்கு வந்து காஸ்ட் கூட சேவ் ஆகுதுன்னு கூட சொல்லலாம். இந்த சர்வீஸ் கம்பெனி சைடில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த லோ காஸ்ட் லேபர் கிடைக்குதுன்னு சொல்லலாம். நிறைய அன்எம்ப்ளாய்டு யூத்து இந்தியாவில் இருக்காங்கன்னு சொல்லலாம். இதை யூட்டிலைஸ் பண்ணி ஏன் டெலிவர் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சனாலையும் இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து இது இன்னும் அதிக வளர்ச்சி அடையுதுன்னு கூட சொல்லலாம் நம்ம. பட் இதெல்லாம் எப்படி சாத்தியமாகுதுன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க. டார்க் ஸ்டோர் அப்படின்னு சொல்லி எங்கெங்கே வந்து அதிக டிமாண்ட் இருக்கோ, எங்கெங்கே வந்து இவங்களுக்கு ஆர்டர் ஜாஸ்தி கிடைக்குதோ அந்த இடத்துல இந்த டார்க் ஸ்டோர் ஓப்பன் பண்ணுறாங்க. டார்க் ஸ்டோர்னா வேற ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு குடவுன். அங்கே வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக எந்தெந்த பொருளுக்கெல்லாம் அவங்களுக்கு ஆர்டர் வருது அதை அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஆர்டர் வந்த உடனே அந்த இடத்துல இருந்து அந்த கஸ்டமர் பிளேஸுக்கு வித்தின் டென் மினிட்ஸில் டெலிவர் பண்ணுறாங்க. இதனால இது வந்து ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. இப்போ ஜொமேட்டோ மாதிரி எடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து nearly about thousand dark stores வச்சுருக்காங்க இந்தியாவில். அண்ட் நம்பர் ஆஃப் சிட்டிஸ் பார்த்தா எவ்ரி குவார்ட்டர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. swiggy வந்து ஒரு ஹண்ட்ரட் கிட்ட வச்சுருக்காங்க. இவங்கள க்ளோஸ் ஹண்ட்ரட் சிட்டிஸில் வந்து ஜொமேட்டோ வந்து ஜொமேட்டோ அண்ட் swiggy வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா கூட இந்த மாதிரி கம்பெனியோட வளர்ச்சியை கண்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு அதே சமயத்தில் இவங்க கொடுக்குற எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டும் நிறைய ப்ரைஸ் வேறு பண்ணியிருக்காரு இந்த மாதிரி கம்பெனிஸை. இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா இவனை ஒரு பார்ட் டைம் ஜாபாக யூஸ் பண்ணியும் அவங்களுக்கு sometimes college fees, school fees, இல்லாட்டி ஈவன் அதர் ஒரு எக்ஸ்ட்ரா மணிக்காகவும் இதில் ஒர்க் பண்ணி பயனடைஞ்சிக்கிறாங்கன்னு தான் சொல்கிறோம் நம்ம. சஃபிஷியண்ட்டாக இல்லையாங்கிறது பெரிய கொஸ்டினாக இருந்தாலும் பட் இவங்களுக்கெல்லாம் ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கிடைக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும் இப்போதைக்கு. ஆனால் இந்த மாதிரி quick commerce இருக்குது பாருங்கள், வெளிநாட்டில் பாப்புலரே கிடையாது. இது இந்தியாவில் மட்டும்தான் பாப்புலராக இருக்குது. இங்கே இந்தியாவில் மட்டும்தான் இது க்ரோ ஆகிட்டே இருக்குது. அது ஏன் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் அப்படின்னா டென்ஸ் பாப்புலேஷன், நிறைய பேர் வந்து ஒரு சின்ன இடத்துல இருக்கிறனாலையும் அவங்களுக்கு சர்வீஸ் பண்ண முடியுது. அதனால இது ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். நம்ம நம்ம வந்து நம்ம வீடு, நம்ம வியாபாரம், நம்ம ஆஃபீஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பக்கத்திலே இருக்கிறனால இவங்களும் வந்து இந்த மாதிரி சர்வீஸு நமக்கு கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வெளிநாட்டெலாம் போனால் ஹோட்டல்ஸ்லாம் ஒரு இடத்துல இருக்கும், கமர்ஷியல் ஸ்பேஸாக அது ஒரு இடத்துல இருக்கும், வீடு வந்து ரொம்ப ஃபாரவேயாக இருக்கும். அதனாலேயே அந்த இந்த மாதிரி சர்வீஸ் வந்து அங்கே நிறைய அண்டர்டேக் பண்ண முடியாதுன்னு கூட சொல்லலாம் நம்ம. இந்த மாதிரி மாடல் வந்து ஒரு யூனிக்காக இருக்கிறனால இந்தியாவில். So like U P I, U K U P I பார்த்தீங்கன்னா there is unified payment இன்டர்ஃபேஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்கள். அது வந்து எப்படி இந்தியாவில் தான் ரொம்ப பாப்புலர் ஆகி வெளிநாட்டுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணோம். அதே மாதிரி இந்த குவிக் காமர்ஸும் சூனர் ஆர் லேட்டரை மித்த கண்ட்ரி கூட இந்தியன் மாடலை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் நம்ம. இதெல்லாம் எப்படி பாசிபிள் ஆச்சு அப்படின்னா நம்மளுடைய டிஜிட்டல் பேஸ், அதனால தான். சி நம்மளுடைய டெலிகம்யூனிகேஷன் அது வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கிறனாலும் அட் the lowest காசு கிடைக்கிறனாலையும் இந்த யூசருக்கும் சரி அந்த கம்பெனிக்கும் சரி அது ரொம்ப பய பயனுள்ளதாக அமையுது ஆக்சுவலாக. இதனால தான் இந்த வர்த்தகமே இந்த டிஜிட்டலில் தான் உட்கார்ந்து செயல்படுது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். Swiggy, Zepto இவங்களோட சக்ஸஸ் பார்த்து பெரிய பெரிய பிளேயர்ஸ் கூட இதுக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அமேசான். அமேசானில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இதை ஆர்டர் பண்ணலாம். அஃப்கோர்ஸ் இப்போ ஃபுட் ஆர்டர் பண்ணலாம், முன்னாடிலாம் ஃபுட்டில் ஆர்டர் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக் குட்ஸோ அதை ஆர்டர் பண்ணிங்கன்னா அவங்க டெலிவரி வந்து ஒன் வீக் சொல்லுவாங்க, நாலு நாள் சொல்லுவாங்க, இல்லாட்டா பத்து நாள் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. டிபெண்டிங் ஆன் அது இந்தியாவில் இருக்கா இல்லையான்னு பொறுத்து இருக்குது. இவங்க கூட என்ன பண்ணிட்டாங்க, இந்த பாப்புலாரிட்டியை பார்த்து இவங்களும் ஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லி அந்த ஃபீல்டுக்குள்ளே என்டர் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேல் ஃபுட்டு கூட அவங்க டெலிவரி பண்ணுவாங்க, அதர் க்ரோசரி ஐட்டம்ஸ் கூட இவங்க டெலிவரி பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இவங்க மட்டும் இல்லைங்க, பிக் பாஸ்கெட், there is டாட்டாவோட group, அவங்க கூட ஒன்று இந்த மாதிரி quick commerce big basket now அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்போ வால்மார்ட்டை பேசாமல் இருக்க போவாங்களா? ஸோ அவங்களும் ஒரு பெரிய பிளேயர் ஆச்சுல இ காமர்ஸில். அவங்க குவிக்குங்கிற ஒரு இ காமர்ஸ் அவுட்ஃபிட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ், இந்தியாவில் க்ரோன் ஆன ப்ரைவேட் ஈக்விட்டி சப்போர்ட்டட் கம்பெனிஸ் எல்லாருமே இந்த ஃபீல்டில் இருக்காங்க. So as a consumer, as a buyer, இனிமேல் நமக்கு கொண்டாட்டம் தான். நமக்கு வேணுங்கிற பொருளை இம்மிடியட்டாக வந்து சேரும், நம்மளுக்கும் அது பயனுள்ளதாக அமையும். அதே சமயத்தில் unemployed, sometime even educated people கூட ஒரு சைடு மணி ஏர்ன் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த பிஸ்னஸ்ஸு மேலும் மேலும் வளரதான் செய்யும். அது மட்டும் இல்லை, சிட்டிஸில் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன டவுனில் கூட இது சென்றடையும். அங்கே இருக்கவங்களும் இதனால் பயனடைவாங்கன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இதில் இது வந்து நிறைய ப்ராப்ளமும் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கு. இந்த சின்ன சின்ன ஸ்டோர்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், அவங்களுடைய பிஸ்னஸ்லாம் இவங்க செய்கிறதுனால பாதிப்பு அடைஞ்சிட்ருக்குன்னு சொல்லலாம். பட் எனிகோ, அதாவது மார்ச் ஆஃப் டெக்னாலஜின்னு சொல்லுவோம் பாருங்க, அதை வந்து யாருமே தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் இதுக்கு மெயினாக சக்ஸஸ் எல்லாத்துக்குமே காரணம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டிஜிட்டல் நெட்வொர்க் தான். இந்த டிஜிட்டல் நெட்வொர்க் வந்து இன்னும் மேலும் விரிவடையும். அண்டு எது ஏன் அப்படின்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வர்றதுனால அவங்களால ஃபோர்காஸ்ட் கூட பண்ண முடியும். எந்த இடத்துல என்ன மாதிரி ப்ராடக்ட் டிமாண்டில் இருக்குது, அதை எவ்வளோ குயிக்காக நம்ம வந்து நம்மளுடைய கன்சியூமருக்கு கஸ்டமருக்கு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறத கூட அவங்க வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி பண்ண முடியும். அதனால இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணியும் இன்னும் இந்த பிஸ்னஸ் விரிவடைய தான் செய்யும் இன் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கண்ணோட்டம் ஆஃப் the quick காமர்ஸை இதோட முடிச்சுக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.